கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு டி trajendiran எழுதி இயக்கிய திரைப்படம் தான் oruthalairagam. இந்த படத்தில் தயாரிப்பாளரிலிருந்து இயக்குனர், இசையமைப்பாளர் மற்றும் நடிகர் என அனைவருமே புதுமுகங்கள் தான். கல்லூரி மாணவர்கள் என்றாலே கோட் ஷூட் போட்டுக்கொண்டு மெத்த படிப்பு மேதாவித்தனத்துடன் இருப்பார்கள் என்ற இலக்கை உடைத்த திரைப்படம் தான் இது. அதுவரை திரையரங்கிற்கு கூட்டம் கூட்டமாக வராத கல்லூரி மாணவிகள் கூட இந்த படத்தை திரையரங்கில் வந்து ரசித்தனர். அதற்கு காரணம் கல்லூரி வாழ்க்கையையும் காதலையும் கலந்த திரைப்படமாக இந்த படம் உருவாகியிருந்தது. திரையிட்ட இடங்களில் எல்லாம் வெற்றி பெற்றது. குறிப்பாக பெரிய ஊர்களில் இருநூறு நாட்களை கடந்த இந்த திரைப்படம் ஓடியது. இந்த படத்தின் கதையை ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்றால் ஒன் சைட் லவ், அவ்வளவுதான். ஆனால் டி ராஜேந்திரன் அழுத்தமாகவும் உணர்வு பூர்வமாகவும் இந்த படத்தில் சொல்லியிருப்பார். வசதியான குடும்பத்தை சேர்ந்த ராஜா தன்னுடன் படிக்கும் சுபத்ராவை காதலிக்கிறார். சுபத்ரா ராஜாவின் மீது காதல் இருந்தாலும் அதனை மறைத்துக் கொள்கிறார். காரணம், சுபத்ராவின் அப்பா சிறு வயதிலேயே இரண்டு மகன்களையும் மனைவியையும் விட்டு சென்றதுதான். இதனால் சுபத்ராவின் அம்மா கஷ்டப்பட்டு மகள்களை வளர்த்தது மட்டுமல்லாமல் தன்னை போல் தன் மகள்களும் ஏமாந்து விடக்கூடாது என்று சொல்லி சொல்லி வளர்க்கின்றார். ராஜா காதலை சொல்லியும் சுபத்ரா மறுத்துவிடும் நிலையில் மனவேதனையிலிருந்து ராஜா சுபத்ரா காதலை சொல்ல வரும் நேரத்தில் இறந்து விடுவார். இந்த படம் சோகத்தில் முடிந்தாலும் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. இந்த படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களுமே இன்று வரை அனைவரும் ரசித்து கேட்கும் பாடலாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தின் மூலம் சினிமாவில் நடிகையாக அறிமுகமானவர் தான் நடிகை rupadevi. இந்த திரைப்படத்திற்கு பிறகு இரண்டு ஆண்டுகளில் பதினைந்து படங்களில் நடித்திருந்தார். அதன் பிறகு தமிழ் சினிமாவில் தலை காட்டாத இவர் கன்னட சினிமாவில் பல படங்களில் நடித்தார். இவர் நடிகை என்பதை தாண்டி சிறந்த நடன கலைஞரும் கூட. இவர் கன்னடத்தில் பல திரைப்படங்களில் ஒரே ஒரு பாடலுக்கு சம குத்தாட்டம் போட்டுள்ளார். தற்பொழுது ரூபாவின் லேட்டஸ்ட் புகைப்படம் இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில் இதனை பார்த்த ரசிகர்கள் ரூபாவா இது என ஆச்சரியத்துடன் கேட்டு வருகிறார்கள். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.